அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வாஸ்காபி அஜ்மைன். அல்ஹம்துலில்லா, நுசூஸில் ஃபஸ்ட்டு ஹதீஸ் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து சரகுல் முஃப்ரதாத்தி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஷர்ஹு அப்படின்னா விளக்கம், முஃப்ரதாத்தினா ஒற்றை வார்த்தைகள் அர்த்தம். முஃப்ரதத்துடைய பன்மை தான் முஃப்ரதாத்து. சரிங்களா? ஒற்றை வார்த்தைகளின் விளக்கம். அல் குலாமு, அல் குலாமுனா சிறுவன். எப்படிப்பட்ட சிறுவன்? அஸ்ஸபியு சிறுவன், ஹீன ஹீன யுக்காரிபு நெருங்கக்கூடிய சிறுவன். சின்னல் புலோகி பருவ வயதை, பருவ சின்னனா வயது, பருவ வயதை நெருங்கக்கூடிய சமயத்தில் உள்ள சிறுவன். சரிங்களா? குலாமுக்கு அதான் விளக்கம். குலாமுடைய பன்மை என்னது? ஹில்மானு. ஹத்தம அப்படின்னா பணிவிடை செய்தான். ஹத்தம ஃபுலானன் இன்ன நபருக்கு பணிவிடை செய்தான். ஹத்தமவுடைய முலாரி வந்து எஹத்திமுன்னு சொல்லிக்கலாம், எஹத்துமுன்னு சொல்லிக்கலாம். ஹத்தம ஃபுலானனுடைய ஷரகு வந்து காம பி ஹாஜத்திஹி அவனுடைய தேவைக்காக நின்றான். ஹத்தமாவுடைய இஸ்மு ஃபாயில் வந்து ஹாத்திமுன். சரிங்களா? வகிய ஹாத்திமுன். ஹாத்திமுன் என்பது ஆண்பால், வ ஹாத்திமத்துங்கிறது பெண்பால். சரிங்களா? ஹத்தமாவுடைய ஜம்மு தான் ஹத்தமுன் வ ஹுத்தாமுன். மஸ்தர் வந்து ஹித்துமத்துன். ஹத்தமாவுடைய மஸ்தர் தான் ஹித்துமத்துன். சரிங்களா? அத்தா வழிபட்டான். லித்து அசா, இந்த அத்தா என்பது லித்து எதிர்ச்சொல். எதனுடைய எதிர்ச்சொல்? அசா, அசாவுடைய எதிர்ச்சொல்லாக இருக்குது. அத்தாவுடைய முலாரி வந்து யுத்தியு. சரிங்களா? அம்ரு வந்து அத்தியாய். அத்தாவுடைய மஸ்தர் வந்து மஸ்தர் இத்தா அத்துன். இத்தா அத்துன்கிறது மஸ்தர். எது? அத்தாவுடைய மஸ்தர். ஆத நலம் விசாரித்தான், மறைத நோயாளியை நலம் விசாரித்தான். ஆதவுடைய முலாரி வந்து யவுது. சரிங்களா? ஆத மறியில அதனுடைய சரகு வந்து ஜாரகு. மஸ்தர் வந்து இயாதத்துன். அன்கத ஃபுலானன் இன்ன மனிதரை காப்பாற்றினார். ஹல்லசகு அவரை காப்பாற்றினார். நஜ்ஜாகு இதுவும் அதே அர்த்தம்தான், காப்பாற்றினார், வெற்றி பெற செய்தார். அந்த மாதிரி ஹல்லசக்கு விடுதலை செய்தான், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலாம். விடுதலை பெற செய்தான். அபுல் காசிம். அபுல் காசிம் என்பது குன்னியத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குன்னியத்துனா புனைப்பெயர், பட்டப்பெயர்னு சொல்லுவாங்களா அது. அஸ்லம என்பது அதனுடைய சரகு. அஸ்லமன இஸ்லாத்தை ஏற்றான். தஹல ஃபில் இஸ்லாமி இஸ்லாத்திலே நுழைந்தான். அஸ்லம உடைய முலாரி வந்து யுஸ்லிமு.
என்ன அஸ்லமவுடைய முலாரி வந்து யுஸ்லிமு. சரிங்களா? இப்போ வந்து ஈலாகத்து நஹ்வியா வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஈலாகத்து நஹ்வியால் இன்ஷா அல்லாஹ் அந்த ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம பார்ப்போம்னா, ஈலாஹாத்துன் அப்படின்னா தெளிவுகள்னு அர்த்தம். நஹ்வியத்துன் அப்படின்னா இலக்கணத்தை சார்ந்த தெளிவுகள்னு அர்த்தம். ஃபத்தாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யவுதுஹு, இந்த ஜும்லா இருக்குல்ல, ஃபத்தாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யவுதுஹு ஹுனல் ஜும்லத்து, இங்கே உள்ள இந்த ஜும்லா என்பது எந்த ஜும்லா? யவுதுஹு. யவுதுஹுங்கிற ஜும்லா வந்து எப்படி கொடுத்துருக்கான்? ஹாலுன், ஹாலாக கொடுத்துருக்கான். அல் ஹாலு ஜும்லத்து, ஹாலான ஒரு ஜும்லா எப்போதுமே தகுத்தாஜு தேவையாக இருக்கும். இலா ராபித்தின், ஒரு இணைப்பின் பக்கம் தேவையாக இருக்குமா. எப்படிப்பட்ட இணைப்பின் பக்கம்? எர்பித்துகா, அதனை இணைக்கின்ற ஒரு இணைப்பின் பக்கம் தேவையாக இருக்குமா. சரிங்களா? பி சாஹிபிஹா, அதனுடையதை கொண்டுனா அதனுடையதுனா எதனுடையது? ஹால் வந்தால் கண்டிப்பாக துல்ஹால் வரும். துல்ஹாலை என்ன, துல்ஹாலை கொண்டு அதை இணைக்கின்ற இணைப்பின் பக்கம் தேவையாக இருக்குமா. வஹாதா ராபித்துன், இதான் இந்த இணைப்பு தான் அப்படி சொல்லி கீழே வந்து உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் இருக்குன்னு பாருங்க. இம்மா லமீரு ஃபக்கத், லமீரா மட்டும் இருக்கும் ஹால் என்பது. ஜலஸ்து அக்ராவு, நான் படிக்கக்கூடிய நிலையில் நான் அமர்ந்தேன். இதில் அனன் இருக்கு. சரிங்களா? வ இம்மா லமீரு வல் வாவு, லமீராவும் இருக்கும் இன்னும் வாவாவும் இருக்கும். ஹஜஜத்து, நான் ஹஜ்ஜி செய்தேன். எப்போ? வன சகைரு, நான் சிறியவனாக இருக்கக்கூடிய நிலையில். வாவ் ஹாலு, வாவும் இந்த அனங்கிற லமீரும். சரிங்களா? அதுக்கடுத்து இம்மா வாவுல் ஃபக்கத், வாவா மட்டும் இருக்கும். தகல்துல் மஸ்ஜித, பள்ளிவாசலில் நான் நுழைந்தேன். வல் இமாமு யசுஜுது, யசுஜுது. சரிங்களா? இமாம் சஜிதா செய்யக்கூடிய நிலையில். இப்போ வாவு மட்டும் இருக்கா? அதுதான். சரிங்களா? அப்போது அந்த ஹால் என்பது எப்படிலாம் வந்திருக்கு? லமீரா வந்திருக்கு, லமீராவும் வாவாவும் வந்திருக்கு, வாவா மட்டும் வந்திருக்கு. யார் நிலைமை உடையவரோ அவர்தான் துல்ஹால். நான் அதாவது நான் படித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே நான் உட்கார்ந்தேன். இதில் உள்ள அனா தான் துல்ஹால். சரிங்களா? இப்படி தான். அப்போ நிலைமை உடையவர் தான் துல்ஹால், நிலைமை தான் ஹால். சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது தமாரின் என்னன்னு கேட்டால், தஅத்தி வரும், பாவு பா என்பது வரும். லி மானி மின்ஹா, சில அர்த்தங்களிற்காக என்ன இதிலிருந்து சில அர்த்தங்களிற்காக பா என்பது வரும். அஸ்ஸபபியத்து சபபியாவுக்காக வரும். சபபியானா என்ன? காரணம்னு அர்த்தம். சரிங்களா? நகு உதாரணம், அதுக்கு குரான் ஆயத்து தான் கொடுத்துருக்காங்க. பல் லஅனஹுமுல்லாஹு பி குஃப்ரிஹிம், அவர்களின் நிராகரிப்பின் காரணமாக அல்லாஹ் வந்து அவர்களை சபித்தானா. அப்போ அந்த பி என்பது எப்படி இருக்குது? சபபியாவுக்காக வந்திருக்கு. அவர்களின் நிராகரிப்பின் காரணமாக அப்படின்னு சொல்கிறோம்ல அது. சரிங்களா? பக்கரால 88வது ஆயத்து. வமின்கு கவுலுகு அலைஹிஸ்ஸலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுல எப்படி வந்திருக்கு? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு பி மினன்னார், நரக நெருப்பிலிருந்து என் காரணமா இல்லை என் மூலமா. அப்போ என் மூலம் சொன்னாலும் சரி காரணம்தான். சரிங்களா? அப்போ ரசூலாவுடைய சொல்லுக்கு ஒரு உதாரணம், அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு ஒரு உதாரணம். சரிங்களா? அதுக்கடுத்து பா என்பது லர்ஃபியா காண்டி வருது. வலக்கது நசரக்கமுல்லாஹு பி பத்ரி, திட்டமாக பத்ரிலே, அதாவது பத்ரு களத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பே என்பது லர்ஃபியா காண்டி, பத்ரு களம், பத்ரு இடம், இடத்தையோ காலத்தையோ குடிச்சா அது என்னது? லர்ஃப். வ மின்ஹு இன்னும் அதனின்றும் வஹுபில் மௌத்தி, அவன் மௌத்துடைய நிலையில் இருக்கும்போது, என்ன அதாவது மௌத்துடைய நிலையில் அந்த காலத்தை காட்டுதுல. சரிங்களா? அப்போ லர்ஃபுக்காகவும் சபபியாக்காகவும் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.